ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இங்கே பார்த்தீங்களா, இந்த குட்டிக்கு வந்து இந்த அல்ஃபா குட்டி ரொம்ப ஐஸு, பயங்கர ஐஸு. அவங்க தடவி கொடுத்துக்கிட்டே இருக்கணுமா. இங்கே பாருங்க, தடவி விடு, கத்துறா பாருங்க. மேலே ஏறுறா, ஏறி தடவி விடு. கடை விடுது நிப்பாட்டுனா ஒரே சவுண்டு. பிடிச்சி போச்சு. ஏன் என்னைய பிடிக்கலையாப்பா உனக்கு? என்ன பிடிக்கலையா? உன பாவி, கஷ்டப்பட்டு உனக்கு சோறு ஊட்டி பால் ஊட்டி உன்னை கஷ்டப்பட்டு நான் வளர்க்குறது நான், விசுவாசம் காமிக்கிறது அங்கேயா? இங்கே பாருங்க, மேலே ஏறி போய் மூஞ்சில முத்தம் கொடுத்துட்டு வந்துடுவான் போல. தடவி விடு, நல்லா தடவி விடு. ஒவ்வொருத்தவங்க கை பக்குவம் இருக்கும்பாங்களே, அவங்க தடவி விடுறது அவனுக்கு அவ்வளோ சுகமாக நல்லா இருக்கு போல. விளையாட்டு விளையாட்டு வேற, அவங்க கிட்ட தான் விளையாட்டு, அவங்க கிட்ட தான் எல்லாமே. பார்த்தீங்களா, நம்ம கிட்டலாம் பார்த்தீங்கன்னா ஓடிடுறது. இங்கே பாருங்க எப்படி படுத்துக்கிட்டு. இவன் பாவம் சோர்ந்து போய் தூங்குறான் புள்ள. போங்கடா, என்னை யாரும் தொட மாட்டேங்கிறீங்க. பார்த்தீங்களா, பெட்டாயிட்டாப்பா இவ, ரொம்ப பெட்டாயிட்டா. அல்ஃபா குட்டி ரொம்ப பெட்டாயிட்டா. பிடிச்சி போச்சு அவளுக்கு. கேட்டு குட்டிங்க யாரை பிடிச்சிருக்கோ அவங்க பக்கத்தில் தான் போய் உட்காந்துக்கும். அவங்கள தடவி விட சொல்லி ரொம்ப ரொம்ப கொஞ்சம். அதை மாதிரியே இவ ரொம்ப கொஞ்சுறா. அவங்க கொஞ்ச நேரம் கையெடுங்களேன், எடுங்களேன் கையை. எடுத்தாங்கன்னா கத்துவா பாருங்க. எடுத்தோன்னா கத்திடுவா. கத்து மறுபடியும் தடவி விடு. தடவி விடணுமா? தடவணுமா உனக்கு? அம்மா தடவா? நான் தடவா? நான் தடவுனா உனக்கு பிடிக்காது. நான் தடவுனா உனக்கு பிடிக்காது, அப்படி தானே? என் பிள்ளைக்கு தான் நான் தடவுனா பிடிக்கும். ஏம்பா என் செல்ல பிள்ளை. பசங்க என்றைக்குமே அம்மா பிள்ளை, பொண்ணுங்க என்றைக்குமே அப்பா பிள்ளை. பா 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 போ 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 போ, அங்கேயே போ, நான் உன்னை தொட மாட்டேன், போ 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 போ, பை பை. மூஞ்ச பாரு, நீ செல்ல பிள்ளை, செல்லம், தங்கம். இவ்வளோ கிள்றேன்னு உனக்கு வலிக்கல? ஆ, வலிக்கலையா உனக்கு? அப்படியே உட்காந்துருக்க. உங்கள் அம்மாலாம் ஓடிடுவா. பாச்சம் பாச்சக்கார பிள்ளை. ஐயோ சாரிப்பா.